ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் அந்த காம்படிஷன் சேனல் உங்களை வரவேற்கிறேன். நாம் இன்றைக்கி 11th ஸ்டாண்டில் வரலாறு புக்கில் அரேபிய துருக்கியர் வருகை. ஸோ இந்த லெசனில் இருக்கிற 1 மார்க் கொஷின்ஸ் தான் நம்ம கேட்க போகிறோம். ஸோ இதில் மொத்தம் 15 கொஷின்ஸ் வந்து இந்த லெசன்லேருந்து நம்ம எடுத்திருக்கோம். ஸோ வந்து அதுதான் நம்ம இப்போ டெஸ்ட் எழுத போகிறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னாக்கா live.peoplegrid.com. So இந்த வெப்சைட் அது. ஸோ உங்களுக்கு லிங்க் அந்த வெப்சைட்டோட நேம் வந்து உங்களுக்கு கீழே இருக்கும். ஸோ நீங்கள் அந்த வெப்சைட்குள்ளே போனீங்கன்னாக்கா நீங்கள் ஃப்ரீயாகவே இப்போ சைன் அப் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு 250 பேருக்கு மட்டும் இது ஃப்ரீ, இது ஃபுல்லாகவே ஃப்ரீ இது. ஸோ வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் ஜஸ்ட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் here போய்ட்டு உங்கள் user name, email and password போட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டீங்கன்னாக்கா போதும். ஜஸ்ட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கிட்டீங்கன்னாக்கா உள்ளே இதை மாதிரி உங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதில் வந்து நீங்கள் இப்போதைக்கு உங்களுக்கு ப்ரீமியம் யூசர் அப்படின்ற அந்த டேக் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு 250 பேருக்குள்ளே வந்தாக்கா, ஸோ வந்து இப்போ நம்ம டெஸ்ட் எழுத போகிறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னாக்கா மொத்தம் 15 கொஷின் இருக்குது. ஸோ வந்து நம்ம இப்போ டெஸ்ட் எழுதலாம். ஸோ நீங்கள் இந்த டெஸ்ட் எழுதுறதுக்கு டேக் லைவ் டெஸ்ட்டுக்குள்ளே போனீங்கன்னாக்கா சாய்ஸ் குவிஸ்குள்ளே ஸோ ஆக்டிவேட் ஆகிருக்கும். ஸோ இப்போதைக்கு ஆக்டிவேட் ஆகிடுச்சு. பட் நம்மள இன்னும் டைமர் இன்னும் ரன் ஆகலை. ஸோ வந்து நம்ம டைமரை ஆக்டிவேட் பண்ணாக்கா ரன் ஆகும். ஸோ நீங்கள் இப்போ ஜஸ்ட் இப்போ சைன்இன் பண்ணிங்கன்னா கூட நீங்கள் இப்போயே போயிட்டு இந்த டெஸ்ட் எழுதலாம். ஓகே, நம்ம டைமரை இப்போ ஆன் பண்ணுவோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னாக்கா டைமர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ நம்ம ஸ்டார்ட் குவிஸ் கொடுப்போம். மொத்தம் நம்மளுக்கு 5 நிமிஷம் டைம் இருக்குது. ஸோ இங்கே டைம் ஓடிட்டுருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா தாரிக் ஃபஸ்ட் கொஷின்னு, தாரிக் அல் ஹிந்த் என்னும் நூலை எழுதியவர். தாரிக் அல் ஹிந்த் என்னும் நூலை எழுதியவர். ஸோ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னாக்கா அல் பெரூனி. ஸோ நீங்கள் இப்போ ஜஸ்ட்டு சைன்இன் பண்ணிங்கனாக்கா இந்த கொஷின்ஸை நீங்கள் இப்போ உடனே அட்டன் பண்ண முடியும். அது நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா தாரிக் இ முபாரக் ஷாஹி எந்த வம்சத்தின் ஆட்சி காலத்தில் எழுதப்பட்டது? ஸோ செகண்ட் கொஷின்னு, தாரிக் இ முபாரக் ஷாஹி எந்த வம்சத்தின் ஆட்சி காலத்தில் எழுதப்பட்டது? ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னாக்கா சையது வம்சம். நெக்ஸ்ட் கொஷின்னு, பிராமணாபாத்துக்கு தனது படைகளை கொண்டு போரிட வந்தவர் யார்? நெக்ஸ்ட் கொஷின்னு, பிராமணாபாத்துக்கு தனது படைகளை கொண்டு போரிட வந்தவர் யார்? ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னாக்கா முகமது பின் காசிம். ஸோ நீங்கள் இப்போ live.peoplegrid.com போனீங்கன்னாக்கா இந்த கொஷின்ஸை நீங்கள் இப்போ அட்டன் பண்ண முடியும். அடுத்தது யாமின் உத் தௌலா என்ற பட்டத்தை வழங்கி பாராட்டப்பட்டவர் யார்? ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னாக்கா கஜினி முகமது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா கஜினி அரசின் கடைசி அரசர் யார்? நெக்ஸ்ட்டு கஜினி அரசின் கடைசி அரசர் யார்? ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னாக்கா குரவ்ஷா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா கிதாப் உல் ஹிந்த் எனும் நூலை எழுதியவர் யார்? நெக்ஸ்ட்டு கிதாப் உல் ஹிந்த் என்ற நூலை எழுதியவர் யார்? ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னாக்கா அல் பெரூனி. ஸோ நீங்கள் இப்போ டேரெக்டாகவே போயிட்டு இந்த கொஷின்ஸ் இப்போ அட்டன் பண்ணலாம். ஸோ வந்துட்டு இந்த கொஷின்ஸ் இப்போ டேரெக்டாகவே நீங்கள் அட்டன் பண்ணாக்கா உங்களுக்கு எத்தனை ரேங்கில் இருக்கீங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது குத்புதீன் ஐபக் சிறுவனாக இருந்தபோது யாருக்கு அடிமையாக விற்கப்பட்டார்? நெக்ஸ்ட்டு ஸோ இன்னும் உங்களுக்கு 2 நிமிஷம் டைம் இருக்குது. ஸோ இந்த குவிஸ் முடியறதுக்கு. குத்புதீன் ஐபக் சிறுவனாக இருந்தபோது யாருக்கு அடிமையாக விற்கப்பட்டார்? ஸோ இதுக்கான ஆன்சர் முகமது கோரி. நெக்ஸ்ட்டு நயத் பி முல்க் எனும் பட்டத்தை சூட்டிக் கொண்டவர். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னாக்கா பால்பன். நெக்ஸ்ட்டு பால்பன் துக்ரில் கானை எவ்விடத்திற்கு ஆளுநராக நியமித்தார்? இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னாக்கா வங்காளம். இந்தியாவில் முதன்முறையாக இஸ்லாமியர் அல்லாதோர் மீது ஜிசியா வரியை விதித்தவர் யார்? நெக்ஸ்ட் கொஷினு, இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னாக்கா குத்புதீன் ஐபக். டைம் முடிஞ்சால் ஆட்டோமேட்டிக்காக சப்மிஷன் ஆகிடும். ஸோ ஜஸ்ட் நீங்கள் இப்போ கூட போய்ட்டு இந்த கொஷின் நீங்கள் அட்டன் பண்ணலாம். live.peoplegrid.com போனீங்கன்னாக்கா இந்த கொஷின்ஸை நீங்கள் இப்போ அட்டன் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு துக்ளக் அரச வம்சத்தின் கடைசி அரசர் யார்? இதுக்கான ஆன்சர் இன்னும் நம்மளுக்கு ஒரு நிமிஷம் 1.5 நிமிஷம் டைம் இருக்குது. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா நஸ்ருதீன் முகமது ஷா. அடுத்தது இப்ராஹிம் லோடியை எந்த போரில் பாபர் நெக்ஸ்ட் கொஸ்டின், இப்ராஹிம் லோடி எந்த போரில் பாபரிடம் தோற்றார்? ஸோ இன்னும் ஒரு நிமிஷம் இருக்குது. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னாக்கா முதலாம் பானிபட் போர். நெக்ஸ்ட்டு தபகத் he நஸ்ரியை எழுதியவர். இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னாக்கா மின்ஹஜ் சிராஜ். நெக்ஸ்ட்டு குவத் அல் இஸ்லாம் மசூதியின் நுழைவாயிலான அலாய் தர்வாசாவை கட்டியவர் யார்?
இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னாக்கா அலாவுதீன் கில்ஜி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஷானாமாவை இயற்றியவர் யார்? ஷானாமாவை இயற்றியவர் யார்? இதுக்கான ஆன்சர் பிர்தௌசி. ஸோ நீங்கள் இப்போ சப்மிட் கொடுத்தீங்கன்னாக்கா சப்மிட் ஆகாது, ஏன்னா எல்லாருக்குமே ஒரே சமயத்தில் சப்மிட் ஆகணும் அப்படின்றதுக்காக. ஸோ டைம் ரிமைனிங் வந்து 20 செகண்ட் 19 செகண்ட்ஸ் இருக்குது. ஸோ அதில் நம்ம செக் பண்ணிக்கலாம். ஸோ இது ஆட்டோமேட்டிக்காகவே சப்மிஷன் ஆகிடும். இனி 7 செகண்டில் ஆட்டோமேட்டிக்காகவே சப்மிட் ஆகிடும். ஓகே, சப்மிட் ஆகிடுச்சு. ஓகே, ஸோ வந்து இப்போதைக்கு யாருமே அட்டன் பண்ணல. நீங்கள் இப்போ இதில் ஃபுல்லாக நீங்கள் அட்டன் பண்ணீங்க அப்படின்னாக்கா, அதாவது நீங்கள் போயிட்டு இப்போ சைன்இன் பண்ணிங்கனாக்கா ஃபஸ்ட்டு வர 250 பேருக்கு ஃபுல்லாகவே ஃப்ரீ. ஸோ இன்னும் யாரும் நம்ம சைன்இன் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ஹோம் போயிட்டு ஆன்சர் கீ வந்து நம்ம இதை செக் பண்ணலாம். ஸோ ஆன்சர் கீ வந்து செக் பண்ணுறதுக்கு ஜஸ்ட்டு நான் இப்போ இங்கே பப்ளிஷ் கொடுக்குறேன். ஸோ இங்கே ஆன்சர் கீ போனீங்கன்னாக்கா சாய்ஸ் குவிஸ் போயிட்டு, ஸோ இதுக்கு ஆன்சர் கீ உங்களுக்கு இருக்குது. ஸோ இதுக்கான ஆன்சர் கீயை நீங்கள் பிடிஎஃபாகவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ டவுன்லோட் பிடிஎஃப்னு கொடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு 250 மெம்பர்ஸ்குள்ளே இருந்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு உங்களுக்கு premium user. So premium user வந்து டவுன்லோட் ஃப்ரீயாகவே பண்ணிக்க முடியும். ஸோ பிடிஎஃப் டவுன்லோட் கொடுத்தாக்கா இப்போ இந்த குவிஸ் வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே டவுன்லோட் ஆகிடும். ஸோ டவுன்லோட் பிடிஎஃப்னு கொடுத்தீங்கன்னாக்கா ஆட்டோமேட்டிக்காகவே டவுன்லோட் ஆகிடும். ஸோ நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம next question next set of கொஷின்ஸில் நம்ம மீட் பண்ணுவோம். நன்றி.